முதல் முதலாக நாங்கள் காண்கின்றோம் அதே போல இந்த தேர்தலிலே ஜனாதிபதி அவர்கள் மன்னாருக்கு வந்தார் பிரதமர் வந்தார் நான் நினைக்கிறேன் இருக்கின்ற எல்லா அதிகமான அமைச்சர்கள் வந்தீர்கள் மன்னாருக்கு வவுனியாக்கு முள்ளத்தீவுக்கெல்லாம் வந்து பிரச்சாரங்களை முன்னெடுத்த பொழுது நாங்கள் எல்லாம் எங்களுடைய நாங்கள் சில அதாவது சமூக ஜன சேர்ந்து போட்டியிட்டாலும் ஒரு கூட்டத்தை கூட நாங்கள் பயங்கர கூட்டம் நடத்தவில்லை அது மாத்திரமல்ல அதனுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாசா கூட மன்னாரோ வவுனியா முள்ளத்தில் காலடி கூட எடுத்து வைக்காமல் எங்களுடைய ஆதரவாளர்களும் எங்களுடைய எம்பி நாங்கள் உட்பட எங்களுடைய தாயர் எம்பி முத்து முகமது எம்பி நான் உட்பட எங்களுடைய கட்சிக்காரர்களும் எங்களுடைய பிரச்சாரங்களை நாங்கள் முன்னெடுத்தோம் ஜனாதிபதி வந்து மேடையிலே சொன்னார் நான் மன்னார் புத்தளம் பாதை சம்பந்தமாக நிச்சயமாக நாங்கள் அதில் இருக்கின்ற சட்ட சிக்கல்களை தீர்த்து திறந்து வைப்போம் என்று சொன்னார் அதே போல் பிரதமர் ஜனாதிபதி தேர்தலிலே பிரத பாராளுமன்ற தேர்தலிலெல்லாம் அதே வார்த்தையை அந்த மக்களுக்கு சொன்னார் மன்னார் மாவட்ட மக்கள் அதிகமாக உங்களுடைய அரசாங்கத்துக்கு இந்த தேர்தலிலே வாக்களித்திருக்கிறார்கள் அவருடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது மன்னார் புத்தளம் பாதை இந்த அரசாங்கம் திறந்து தரப்போகிறது என்று ஆனால் போன வாரம் நான் கேள்விப்படுகிறேன் நீதிமன்றம் முற்றாக அந்த பாதையை இழுத்து மூடுமாறும் தீர்ப்பளித்திருக்கிறது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னர் அந்த பாதையை நாங்கள் திறந்த பொழுது நீதிமன்றத்திலேயே ஒரு என்ஜிஓ போய் வழக்கு தாக்கல் செய்த பொழுது நீ ஏஜி டிபார்ட்மெண்ட் தான் அரசாங்கம் சார்பாக பேசி கொண்டிருந்தார்கள் அவர்கள் வந்து இந்த பாதையை காலையிலிருந்து மாலை வரை திறந்து வைப்போமா திருவில்கள் மாத்திரம் செல்லாமல் ஏனைய வாகனங்கள் செல்வதற்கு அனுமதிப்போமா என்றெல்லாம் பல நெகோசியேஷன்கள் போய்கொண்டிருந்தது அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒருதலை பட்சமாக சட்டமாதிபர் திணைக்களம் தோடைய உடன்பாட்டோடு சேர்ந்து நீதிபதி இவ்வாறான ஒரு தீ இவ்வாறான ஒரு தீர்ப்பை தந்து நூறு வருஷங்களுக்கு மேன்மையான பழமை வாய்ந்த பி ரோட் அதாவது இலங்கையிலே இவ்வாறான பாதைகள் இருக்கிறது வெளுது நீங்கள் போய் பார்த்தால் தெளியும் திருவண்ணமலையிலிருந்து வருகின்ற பொழுது அபர்நிலையிலே யானையை காணலாம் அதே போல் அம்பாரையிலிருந்து வருகின்ற பொழுதோ அதே போல் வேறு பகுதிகளிலே யானை அதே போல் விலங்குகளை காணலாம் அவ்வாறு இருக்கின்ற பொழுதும் இலங்கையிலே யானையாக இருக்கலாம் எங்கும் பாதைகள் இருக்கிறது ஆனால் வன்னியில் அதாவது மன்னாரையும் புத்தளத்தை வினைக்கின்ற பாதை வடமாகாணத்திலே வாழ்கின்ற தமிழ் பேசும் மக்கள் அதிகமாக பாவிக்கின்ற பாதை அந்த பாதையை மாற்றம் இழுத்து மூடுவது என்பது அது எந்த வகையிலே நியாயம் என்று நாங்கள் கேட்கிறோம் ஒரு பாதை இழுத்து நீதிமன்றத்திலே சட்டமா சட்டமாதிபர் திணைக்களம் அவர்கள் போய் இந்த மாதிரியான பாதை இழுத்து மூடுவதற்கு ஆதரவாக சொல்லி பதினஞ்சு வருஷமாக நிலுவையில் இருந்த அந்த வழக்கை இந்த ஜனாதிபதி இந்த மன்னாரிலே சொல்லுகிறார் நாங்கள் கதைச்சு திறந்து விடுவோம் என்று சொல்லிவிட்டு வந்து ரெண்டு வாரத்திலே நீதிமன்றம் வாரான ஒரு தீர்ப்பை வழங்குகிறது இந்த தீர்ப்பு பிழையான தீர்ப்பு ஏன் ஒரு நூறு வருஷம் பழமை வாய்ந்த ஒரு பாதையை அதுவும் பீரோட் ஆர்டிஐக்கு சொந்தமான ஒரு பாதை இது அம்பாந்தோட்டையில் இருந்தால் இழுத்து மூடி இருப்பார்களா என்று நான் கேட்கிறேன் அல்லது குருநகரையில் இருந்தால் அதை இழுத்து மூடுவார்களா என்று நாங்கள் கேட்கிறோம் இது மன்னாரில் இருப்பதனால் அந்த பகுதியிலே வாழ்கின்ற மக்கள் சிறுபான்மை மக்களாக தான் நீ அதாவது சட்ட மாதிபர் திரைக்களம் அதற்கு உடன்பட்டு இந்த பாதையை இழுத்து மூடியிருக்கிறார் இந்த தீர்ப்பு பிழையான தீர்ப்பு அது மாத்திரமல்ல இந்த தெரியும் உங்களுக்கு எதிர்கட்சிக்காரர்கள்லாம் சட்டமா அதிபர் திணைக்களம் பழைய பழைய பத்து வருஷம் இருபது வருஷ கேஸ்களை எல்லாம் முன்னு கொண்டு வந்து அவர்களை சிறையிலே போடுகிறார் அவ்வாறு தேடி தேடி சட்ட மாதிபர் திணைக்களம் கேஸ்களை எடுத்து இந்த வேலைகளை செய்கின்ற பொழுதும் இந்த நாட்டுக்கு முக்கியத்துவமாக இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வருகின்ற பொழுது மன்னாரிலிருந்து வருகின்ற பொழுது நூறு கிலோமீட்டர் மிச்சப்படுகிறது நூறு கிலோமீட்டர் மிச்சப்படுகின்ற ஒரு பாதையை விலங்குகளுக்காக வேண்டி இழுத்து மூடுகின்றோம் என்ற ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு இன்று மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கும் நூறு வீதம் நாசமாக்கப்பட்டிருக்கிறது ஜனாதிபதியுடைய வார்த்தை பொய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது பிரதமருடைய வார்த்தை பொய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது வாக்களித்த மக்கள் என்று வேதனையோடு இருக்கிறார்கள் எனவே தான் உங்களிடத்தில் நாங்கள் சொல்லுகிறோம் இது சம்பந்தமாக மீள மூன்று பேர் கொண்ட நீதிபதிகள் தீர்ப்பை கொடுத்திருப்பதனால் ஒரு அஞ்சு பேர் கொண்ட நீதிபதிகளை நியமித்து இந்த வழக்கு மீண்டும் பரிசீலிக்கப்பட வேண்டும் இதன் மக்களுக்கு நியாயம் பெறப்பட்டு கொடுக்கப்பட வேண்டும் தனி நாடு கேட்டு போராடிய நாடு இந்த நாடு இந்த நாட்டிலே சிங்கள பேரினவாதிகளோடு வாழ முடியாது என்று தமிழிலம் தாருங்கள் என்று இந்த நாட்டிலே ஒரு இனம் போராடியது சைனட் வில்லைகளை கட்டிக்கொண்டு கொண்டு போராடியது ஒரு மண்ணுக்கான போராட்டம் அவ்வாறு இந்த நாட்டிலே நடந்த வரலாறு இருக்கிறது முப்பது நாயிரம் நாற்பது நாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் தமிழ் மக்களும் கொல்லப்பட்டார்கள் சிங்கள மக்களும் கொல்லப்பட்டார்கள் இராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டார்கள் சாதாரண மக்களும் கொல்லப்பட்டார்கள் அப்பாவி என்னை போன்ற ஒரு லட்சம் முஸ்லீம்கள் அகதிகளாக்கப்பட்டார்கள் அவ்வாறான ஒரு வரலாறு இந்த நாட்டிலே இருக்கிறது இதையெல்லாம் மறந்து நீங்கள் இன்று பாராளுமன்றத்திலே பேசலாம் ஆனால் மக்களுடைய வேதனையும் சோதனையும் கஷ்டமும் துன்பமும் உள்ளங்களிலே இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது எனவே இந்த பாதை மன்னாரையும் அல்லது வடமாகாணத்தையும் தெற்கையும் அதாவது புத்தலத்தை இணைக்கின்ற பாதை தான் இது இழுத்து மூடப்பட்டிருக்கிறது இந்த பாதை நான் ஏற்கனவே சொன்னது போல தென் பகுதியில் இருந்திருந்தால் ஒரு நாளும் எந்த ஒரு நீதிபதியோ நீதிமன்றமோ சட்ட மாதிரி திணைக்களமோ இந்த பாதையை இழுத்து மூடுவதற்கு உதவி செய்திருக்க மாட்டார்கள் எனவே வன்மையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம் இந்த சபையிலே அங்கு வாழ்கின்ற பல லட்சம் மக்களுக்கு செய்த ஒரு பெரிய அநியாயமாக நாங்கள் இந்த சபையிலே சொல்லிக்காட்ட விரும்புகின்றேன் எனவே இந்த பாதை விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்று உரிய அமைச்சர் அமைச்சரிடத்திலும் ஜனாதிபதியிடத்திலும் பிரதமரிடத்திலும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் அதே போல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதி வழங்குவது வளமை ஜேவிபியிலே மூன்று பேர் அன்று இருந்தார்கள் அவர்களுக்கும் நிதி வழங்கப்பட்ட நிகால் களப்பத்தி எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் டிசிபி என்பது எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்று பார்க்காமல் எல்லோருக்கும் கொடுத்தார்கள் ஆனால் நாங்கள் வந்து இப்பொழுது ஆறாவது மாதம் போய்கொண்டிருக்கிறது அஞ்சாவது மாதம் இதுவரை எங்களுக்கு ஒரு கடிதம் வரவில்லை பத்து மில்லியன் தருவதாக ஜனாதிபதி நிதியமைச்சர் விவாயத்திலே சொன்னார் இதுவரை எங்களிடத்தில் ஒரு ப்ரொபோசல் கூட கேட்கவில்லை நாங்களும் மக்களால் வந்தவர்கள் எங்களுக்கு மக்கள் வாக்களித்து இருக்கிறார்கள் எங்களிடத்தில் மக்கள் போகின்ற பொழுது சின்ன பாதையை போட்டு தாருங்கள் சின்ன சின்ன தேவையை தாருங்கள் என்று கேட்கிறார்கள் அப்படி என்றால் எதிர்க்கட்சிகளுக்கு இனிமேல் நீங்கள் ஆயுள் பூராக இன்னும் நூறு வருஷத்துக்கு என்பிபி தான் ஆளுங்கட்சியாக இருக்க போகிறீர்களா நாளை நீங்கள் எதிர்க்கட்சியாக வந்தால் உங்களுக்கு இவ்வாறு ஒரு சதமும் தராமல் எதிர்க்கட்சியை வித்தியாசமாக அந்த அரசாங்கங்கள் பார்ப்பது நியாயமா ஏன் அவ்வாறு நீங்கள் செய்கிறீர்கள் என்று நாங்கள் கேட்கிறோம் ஜனாதிபதி அவர்களும் நிதியமைச்சரும் இந்த விஷயத்திலே ஜனாதிபதி தான் நிதியமைச்சராக இருக்கிறார் தயவு செய்து டிசிபி ஃபண்ட் அந்த அது எல்கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் கடந்த காலங்களிலே கொடுத்ததைப் போல நீங்கள் கொடுத்தாக வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றோம் அதே போலதான் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பாதுகாப்பு நான் பன்னி மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்ட ஒருவன் அன்றொரு நாள் இரவு ஒரு கூட்டத்துக்கு சென்ற பொழுது அதாவது ஒரு நடுக்காட்டிலே நாங்கள் வருகின்ற பொழுது வேறு கட்சி சார்பானவர்கள் சூழ்ந்து கொண்டு குடி நின்று ஒரு கஷ்டமான ஒரு நிலையிலே தான் அந்த இடத்துல நான் வந்தேன் எனவே பாதுகாப்பு நாட்டிலே சீராக இருந்தால் பயமில்லை சில நாடுகள் சுவிஸ் போன்ற நாடுகளிலே பாதுகாப்பு சீராக இருக்கிறது நமது நாட்டிலே எத்தனை பேர் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சாதாரண மக்கள் கொல்லப்படுகிறார்கள் நேற்று கூட கேள்விப்படுகிறோம் ஒரு துவக்கு அதாவது கலம்பு செவன் அந்த பகுதியிலே இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது யாரை கொள்வதற்காக கொண்டு வந்தார்கள் என்று தெரியாது ஒரு ரெண்டு போலீசாரையோ அல்லது ஒரு பொலிஸாரையோ அல்லது தனிப்பட்ட பாதுகாப்பையாவது பலப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கத்தால் அவ்வளவு பெரிய செலவு போக போகிறதா என்று நாங்கள் கேட்கிறோம் ஒரு மனிதனுடைய உயிர் போயின பிறகு பாதுகாப்பு கொடுக்க போகிறீர்கள் மக்கள் அதாவது மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள் நாளை எங்களுடைய உயிருக்கு ஏதாவது வந்தால் ஆபத்து வந்தால் நீங்கள் தான் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று இந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம் பாராளுமன்ற உறுப்பினருடைய பாதுகாப்பை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சபாநாயகருக்கு இருக்கிறது சபாநாயகர் இந்த பாராளுமன்றத்தில் ஒரு பொம்மை போல இருக்கிறார் ஒரு நாள் கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கருத்துக்களை கேட்காத சபாநாயகர் இந்த பாராளுமன்றத்தில் முதல் முதலாக நாங்கள் காண்கின்றோம் இருபத்தி நாலு வருஷமாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறோம் இப்படிப்பட்ட ஒரு பொம்மை சபாநாயகராக இந்த பாராளுமன்றத்தில் இருந்த வர்றாரு கிடையாது அவசங்கர் நன்றி